Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Mio collection ஒரு நெக்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் மட்டும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ ரீசெலர்ஸும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஸ்டட் கலெக்ஷன்ஸ் வந்து காம்போ கலெக்ஷன்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து காம்போவாக நான் வந்து இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து சிங்கிள் பீசஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் கண்டிப்பாக வரும். பட் நீங்கள் காம்போவாக எடுத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட்டை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க சிக்ஸ் பேர் ஸ்டோன் ஸ்டட்ஸ் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு காம்போ ப்ரைஸ் சிக்ஸ் பேர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து பவளம், இது வந்து ஃபுல்லாக ஒயிட் கலர், இது வந்து பர்பிள், இது வந்து முத்து, ஃபுல்லாக க்ரீன் கலர், இது வந்து ரூபி ஸ்டோன். ஸோ உங்களுக்கு வந்து சிக்ஸ் கலர் ஸ்டோன்ஸோட உங்களுக்கு வந்து பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் மைக்ரோ கோல்ட் பாலிஷில் ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா just two double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் வந்து உங்களுக்கு தமிழ்நாடுக்கு மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். Out of Tamil Nadu other states எல்லாமே வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜஸ் பே பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் வந்து தமிழ்நாடுக்கு மட்டும்தான். ஸோ இந்த சிக்ஸ் பேர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காம்போ ப்ரைஸ் வந்து just two double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன் ஸ்டட்டு தான் வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் ஃபோர் பேர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜே டைப் ஸ்டட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ டெய்லி வேருக்கு நீங்கள் கண்டிப்பாக வேர் பண்ணலாம். பேக் சைடு ஸ்க்ரூ பேக்கில் வித் ஏடி ஸ்டோன்ஸோட நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டு, ஃபுல் ரூபி, இது வந்து multi ruby with green. So உங்களுக்கு வந்து ஃபோர் பேர்ஸோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ ஃபோர் பேர்ஸ் சேர்த்தே உங்களுக்கு வந்து just three double nine free shipping. நீங்கள் சிங்கிளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியாக வரும். பட் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஃபோர் பேர்ஸ் வந்து just three double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க ஏடி ஸ்டோன் வச்சு ஜிமிக்கி டைப் வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மல்டி, இது வந்து ரூபி வித் ஒயிட், இது வந்து ரூபி வித் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸில் ஜிமிக்கி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்குமே இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸ் தான். ஸோ ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜே டைப் ஸ்டட் மாதிரி கொடுத்து ஒரு ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது குவாலிட்டி, ஸ்டோன்ஸோட குவாலிட்டியுமே. உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு ஜிமிக்கியோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப லைட் வெயிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக வந்து வேர் பண்ணலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four fifty free shipping மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க சிஎஸ் ஸ்டோன்ஸோட ஸ்டட்டட் வந்து பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் ஃப்ளவர் டைப்பில் வந்து நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ ஸ்டோன்ஸோட குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு இங்க் ப்ளூ, இது வந்து ரூபி, இது வந்து baby pink, black, green, white, இந்த சிக்ஸ் கலர்ஸ் வந்து வந்துடும் இந்த காம்போவில். ஸோ இந்த சிக்ஸ் பேர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் செப்பரேட்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஒரு இயரிங் மட்டும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பட் நீங்கள் சிக்ஸ் பேர்ஸ் காம்போவாக எடுத்தீங்க அப்படின்னா just six double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக்ஸ். ஸோ நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six double nine free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க சிஎஸ் ஸ்டோன் வச்சு ஸ்டட்டு தான் வந்து பார்க்குறோம். ஸோ ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்து நான் கொடுத்துருக்கேன். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா பிளாக், ஒயிட், அப்புறம் வந்து ரெட், க்ரீன். இந்த ஃபோர் கலர்ஸ் காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து just four double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ செப்பரேட்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி வரும். பட் காம்போ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு just four double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்டோன்ஸோட குவாலிட்டியுமே வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Just four double nine free shipping மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் வச்சு இயரிங்ஸ் வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நான் ஃபோர் பேர்ஸ் கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பர்பிள் கலரில் கொடுத்துருக்கேன். இது வந்து ரூபி வித் ஒயிட், இது வந்து ஆரஞ்சு கலர், இது வந்து ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோல்டு காயின் மாதிரி இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு just three double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் பேர்ஸோட காம்போ வந்து உங்களுக்கு just three double nine free shipping. நீங்கள் செப்பரேட்டாக ஒரே ஒரு இயரிங் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பட் ஃபோர் பீஸ் காம்போ பார்த்தீங்கன்னா just three double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா பலாக்கா மாடல் இயரிங் வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு வித் பேர்லோட இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் பலாக்கா, இது வந்து ப்ளூ கலர் பலாக்கா. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, கோல்டன் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். So just three eighty rupees free ஷிப்பிங்கில் வந்துடும் உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்ஸோட வந்துடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three eighty rupees free shipping மட்டும்தான்.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற இயரிங் பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்ட் பாலிஷில் வந்து ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒயிட் கலர் ஸ்டோன், இது வந்து மெரூன் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். கோல்டில் எப்படி வருமோ அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காம்போ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு just two double nine free shipping மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. Just two double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற காம்போ பார்த்தீங்கன்னா செவன் ஸ்டோன் ஸ்டட் வந்து காம்போவாக பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பர்பிள் கலர், இது வந்து கோரல் வித் பேர்ல், இது வந்து கோரல் வித் பேர்ல், இது வந்து உங்களுக்கு இந்த டர்க்கைஷ் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு க்ரீனிஷில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவளம் வந்து சென்டரில் கொடுத்து பேர்ல்ஸ் வந்து உங்களுக்கு அவுட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து சென்டரில் வந்து பேர்ல் கொடுத்து அவுட்டே அவுட்டரில் வந்து உங்களுக்கு பவளம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பேக் சைடு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பர் குவாலிட்டிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இயரிங்ஸோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பேர்ஸோட சேர்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பட் இது வந்து உங்களுக்கு காம்போ ப்ரைஸ் ஃபோர் பேர்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just four double nine free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டட் டைப்பில் வந்து கிறிஸ்டல் ஹேங்கிங் வச்சு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்டட் வந்து ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரூபி கலர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ இதோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two double nine free ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு டெய்லி வேர் கூட நீங்கள் வந்து வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பட் இது வந்து உங்களுக்கு காம்போ ப்ரைஸில் டூ டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குற இயரிங் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஸ்டட் வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து சின்னதாக வந்து ஒரே ஒரு பால்ஸ் ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டட்டில் வந்து உங்களுக்கு சென்டரில் வந்து ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ரெட் கலர் ஸ்டோனில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோனோட இருக்குது. ஸோ காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸ் தான் ரொம்ப சூப்பர் குவாலி குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. வே வேர் பண்ணிங்கன்னா ரியல் கோல்டுன்னே சொல்லுவாங்க எல்லாருமே. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா combo price just three eighty free shipping மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. So last and final collection நம்ம என்ன பார்க்குறோன்னா ஐம்பொன் ஸ்டட் காம்போ வந்து பார்க்குறோம். ஸோ ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் ஃபோர் ஃபோர் பேர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஃபுல் க்ரீன், இது வந்து ரூபி வித் ஒயிட், இது வந்து ஃபுல் ஒயிட், இது வந்து ஃபுல் ரூபி. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து ஸ்க்ரூ பேக்ஸில் வந்துடும். ஸோ ஃபோர் பேர்ஸோட காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி free shipping மட்டும்தான். ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு pair one fifty plus shipping வரும். But combo price four pair combo price பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp group link அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.